வணக்கம் Bigg Boss season 8 Goa கேங்க முடிச்சு விட்டாங்க போங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ ப்ரோமோ 3 செம்மையாக இருக்குது, மாஸ் காமிச்சிருக்கார் போல் இன்றைக்கி விஜய் சேதுபதி. ஸோ சம்பவம் லோடிங் அந்த மாதிரி. ஸோ ப்ரோமோ 3ல் பார்த்தீங்கன்னா கோவா கேங்கெலாம் ஒன்றா உட்காருங்க அப்படிங்கிறாரு. ஸோ அப்படியே இப்போ ஒன்றுமே தெரியாத மூஞ்சி மாதிரி சௌந்தர்யா, ஜாக்லின், ஜெஃப்ரி அண்ட் ரஞ்சித்தோட மைண்ட் வாய்ஸ் தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டோமோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஒன்றா உட்காந்துருக்காங்க. சத்யா எந்திரிச்சு கேட்குறாரு, விஜய் சேதுபதி கேட்குறாரு, இந்த கோவா கேங்கோட வந்து ரூல்ஸ் அண்டு அவங்க இந்த கேங் ஃபார்ம் பண்ணுறது இந்த வீட்டை வந்து எப்படி கெடுக்குது, இந்த வீட்டில் உள்ள கேம்ஸை வந்து எப்படி கெடுக்குது அப்படின்னு கேட்குறாரு. ஸோ அதுக்கு சத்யா வந்து இது ஒரு ஹைனா கூட்டம் மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அடுத்து வந்து மஞ்சரி வந்து இந்த கோவா கேங்கோட ஆக்டிவிட்டீஸ் அந்த செயல்பாடு எல்லாமே வந்து பிக் பாஸையும் அவமானப்படுத்துறது மாதிரி இருக்குது. ஸோ பிக் பாஸோட ரூல்ஸையும் அவமானப்படுத்துறது மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு போடு போட்டு விட்டு போயிட்டாங்க. ஸோ அங்கிட்டு அருண்குமார் பயங்கரமான ஆளுங்க. அருண் பிரசாத் அவருக்கு அப்பப்போ போய் ஜாயின் பண்ணி ஒட்டிக்கிட்டு ஒட்டிக்கிட்டு ஓடி வந்துட்டார். ஸோ இப்போ என்ன அப்படி சொல்கிறாருன்னா, இந்த கோவா கேங்கோட செயல்பாடுகள் வந்து இந்த வீட்டோட கேம்ஸை வந்து பாதிக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஸோ பாதிக்குதா கெடுக்குதா அப்படின்னு விஜய் சேதுபதி சொல்கிறாரு. சில நேரங்களில் பாதிக்குது, சில நேரங்களில் கெடுக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அப்புறம் இன்னொன்று சொல்கிறாருங்க விஜய் சேதுபதி, சரியான மாசாக இருந்துச்சு அது. அப்படி ஒவ்வொருத்தவங்க வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு விட்டு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா கேட்டை திறந்து விட சொல்கிறேன், இப்போவே வெளியே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பேப்பர் கிழிக்கிறாரு. அது என்ன பேப்பர்னு தெரியல. எபிசோடு யாராவது லைவில் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், என்ன பேப்பராக இருக்கும்? ஒருவேளை ராணுவ கிழிச்ச பேப்பராக இருக்குமோ, இல்லை கான்ட்ராக்ட் பேப்பராக இருக்குமோ அப்படிங்கிறது மாதிரி டவுட்டாக இருக்குது. ஸோ பயங்கரமாக இருக்குது இன்றைக்கி. ஸோ முத்துக்குமரன் சொன்னது மாதிரியே இந்த கோவா கேங்கை பார்த்தீங்கன்னா எரிச்சலாக வருது அப்படிங்கிறது மாதிரி. ஆனால் இந்த கோவா கேங்லேருந்து யார் எவிக்ட் இல்லைன்னு எனக்கு தெரிய வருதுங்க. ஸோ எவிக்ட் ஆனது அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சலி அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. அஃபிஷியலாக எனக்கு தெரியல, பட் வந்து அந்த காது செவி வழி செய்தி மாதிரி எனக்கு வந்துச்சு. ஸோ ரஞ்சித் வந்து இந்த வாரம் கேப்டனாக தொடர போகிறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் எவிக்ட் ஆனால் வேறு யாராவது கேப்டன் வருவாங்கன்னு பார்த்தேன். ஸோ அவர் கண்டிப்பாக தொடர்றாரு. அடுத்து வந்து ஜெஃப்ரி சரியான ட்ராமாக்காரங்க. இங்கிட்டு ஒன்று பேசுகிறது நல்லாவே மாதிரி, அப்புறம் அங்கிட்டு போய் நல்லாவே மாதிரி பேசுகிறது. இந்த கேப்டன்ஷிப்பை யூஸ் பண்ணி ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ண நினச்சேன் பாருங்கள், அந்த தன்னோட கேப்டன்ஷிப்பையே தானாக எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அது ஒன்றும் இல்லை, அந்த பொண்ணு ரவா லட்டு பண்ணுச்சு, அதை வந்து தட்டிக்கு இவன் சொல்லியிருக்கான், கேட்கல போல திருப்பி பண்ணுச்சு அப்படின்னா தண்டனை கொடுத்தா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இதை விட்டுட்டு நான் என் சொல்கிறத யாருமே கேட்கல, நான் என்னால் தான் நான் ஜெஃப்ரியாக இருக்கிறதுனால தான் யாரும் கேட்க மாட்றாங்க அப்படின்னு ஒரு ஸ்டோரி கிரியேட் பண்ணி அதுக்கு 2-3 பேரை யூஸ் பண்ண வச்சு, ஸோ பயங்கரமான மைண்ட் கேம் விளாண்டுக்கிட்டு இருக்கான் அந்த பையன். ஸோ இங்கிட்டும் நல்லாவே அங்கிட்டும் நல்லாவே மாதிரி, ஆனால் உண்மையிலேயே அவன் ட்ராமா தான் பண்ணிகிட்டு இருக்கான்னு எல்லாருக்கும் எப்போ தெரிய போகுதுன்னு தெரில, பார்ப்போம்.